மனுஷனையும் தேறினவனாய் நிறுத்தும்படிக்கு. எந்த மனுஷனையும் இங்க வருகிற முட்டாள்கள் வைப்போம், படிக்காதவங்கன்னு வைப்போம், அல்லது அறிவில்லாதவங்கன்னு வைப்போம், பேதைகள்னு வைப்போம். இந்த ஆலயத்துக்கு தேவனை ஆராதிக்க வருகிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளையும் பெர்ஃபெக்ட் ஆகிறது தான் தேவனுடைய வேலை. அதுதான் சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேலை. ஏதோ நீங்க உங்களை பாடி கையை தட்டி ஆவியில் இணைந்து பாடி, ஐயோ இன்னைக்கு சூப்பர் ஆராதனை, இன்னைக்கு நல்லா தான் இருந்துச்சு ஆராதனை, ஆமா நல்ல ஆராதனை என்று சொல்லி போவதற்காக அல்ல. அது தேவைதான், அது ஆராதனையின் ஒரு பகுதி. இன்னொரு பகுதி என்னவென்றால் எந்த மனுஷனும் கிறிஸ்து இயேசுவுக்குள் தேறினவனாக நிறுத்த வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்படியானால் வெற்றி பெற்றவனாய் நிற்க வேண்டும், பாவத்தின் மேல் ஜெயம் பெற்றவனாய் இருக்க வேண்டும், தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளின் மேல் ஜெயம் பெற்றவனாக வாழ வேண்டும், மாற வேண்டும். இதுதான் தேவனுடைய திட்டம்.